நட்பின் பொக்கிஷம்.
ஒரு பெரிய காட்டுக்கு அருகிலிருந்த ஒரு கிராமத்தில் கலை என்ற பூனை இருந்தது. அது மிதமிஞ்சிய சுறுசுறுப்பான பூனை. ஒவ்வொரு நாளும் அது புதிதாக எதையாவது கற்றுக்கொள்ளும். அதற்கு நண்பனாக கரு என்ற காகம் இருந்தது. கருவுக்கு அதன் மடமடப்பான குரல் மற்றும் புத்திசாலித்தனம் என்ற இரண்டும் மிகவும் பிரபலமாக இருந்தது. ஒரு நாள் பூனை கலை கருவிடம்,
நம் கிராமத்தில் ஒரு பொக்கிஷம் மறைந்திருப்பதாக கேட்டேன். நாம் அதை தேடி பார்த்தால் எப்படி இருக்கும் என்று கேட்டது.
கரு சிரித்துவிட்டு, பொக்கிஷம் அப்படியானால் நாம் தேடலாமே, ஆனால் முதலில் என்ன செய்ய வேண்டும் என்பதை யோசிக்க வேண்டும் என்றது.
அவர்கள் ஒன்று கூடி ஆலோசிக்க ஆரம்பித்தனர். அப்பொழுது மூன்றாவது கதாபாத்திரம் களமிறங்கியது, வயதான தாத்தாமான்.
நீங்கள் பொக்கிஷம் தேட வேண்டுமா? முதலில் அரச மரத்தின் கீழே ஒரு கிளையை எடுத்து வாருங்கள் என்று மான் சொன்னது.
கலை மற்றும் கரு அரசமரத்துக்குப் போனார்கள். அங்கு மானின் சொல்வதற்கேற்ப ஒரு கிளை கிடந்தது. ஆனால் அந்த கிளையை எடுக்க ரகசியமாக ஒரு சோதனை இருந்தது. கலை வலது பக்கத்தில் அடி போட ஒரு குரல் கேட்டது.
நீங்கள் பொக்கிஷம் தேட விரும்பினால் இந்த மரத்தின் சோதனையை எதிர்கொள்ள வேண்டும்.
கரு கூவிக்கொண்டு, சோதனை சொல்லுங்கள், எங்களால் முடியுமானால் முயற்சிக்கிறோம் என்றது.
அவைகளுக்கு மூன்று கேள்விகள் கேட்கப்பட்டன.
முதல் கேள்வி, உங்களின் உண்மையான பலம் என்ன?
கரு சிந்தித்துவிட்டு, நாங்கள் ஒற்றுமையாக வேலை செய்வதே எங்கள் பலம் என்றது.
அடுத்து இரண்டாம் கேள்வி, நீங்கள் இந்த பொக்கிஷத்தை எப்படி பயன்படுத்த விரும்புகிறீர்கள்?
கலை, நாங்கள் அனைவருக்கும் பயனாக இருக்கும் வகையில பயன்படுத்துவோம் அப்படின்றது.
மூன்றாம் கேள்வி, உங்கள் நண்பர் மீது நம்பிக்கையா?
இருவரும் ஒரே சமயத்தில் ஆம் என்று உறுதியாக சொன்னார்கள்.
அதன் பிறகு அந்த கிளை அவர்கள் கையில் வந்தது. அது அவர்கள் பொக்கிஷத்திற்கான வழியைக் காட்டியது.
கலை மற்றும் கரு கிளையை பயன்படுத்தி காட்டின் நடுவில் சென்றனர். அவர்கள் ஒரு பெரிய பொக்கிஷப் பெட்டியை கண்டார்கள்.
அதைத் திறந்ததும் அங்கே வெறும் ஒரு சொல் இருந்தது: நட்பு.
அவங்களுக்கு புரிந்தது, பொக்கிஷம் எதுவும் அல்ல, ஆனால் அவர்களின் நண்பர்கள் ஆக இருப்பதே உண்மையான செல்வம்.
அதன் பிறகு அவர்கள் இந்த கதை அனைவருக்கும் சொல்ல மேலும் மகிழ்ச்சியாக வாழத் தொடங்கினர். இந்த கதையில் குழந்தைகளின் ஆர்வத்தையும் நட்பின் முக்கியத்துவத்தையும் விளக்க முயற்சி செய்யப்பட்டுள்ளது.